இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் சிறப்பாக செயல்பட்டு வரும் பேரடைஸ் ஃபுட் கோர்ட் சங்கிலி தொடர் உணவகம் கெபாப் திருவிழாவை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தொடங்கி தனது சென்னை கிளையில் நடத்தி வருகிறது. ஹைதராபாத், பெங்களூரை அடுத்து சென்னையிலும் பேரடைஸ் ஃபுட் கோர்ட்டில் கெபாப் திருவிழாவை நடத்தி வரும் மாபெரும் சங்கிலி தொடர் உணவக நிறுவனமான பேரடைஸ் ஃபுட் கோர்ட், கடந்த எழுபது ஆண்டுகளாக அசல் ஹைதராபாத் பிரியாணியை உயர்தர சுவையில் வழங்கி வருகிறது. தற்போதைய கெபாப் திருவிழா ஆகஸ்ட் முதலாம் தேதி தொடங்கி சென்னை மக்களுக்கு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாட்டின் அனைத்து பகுதி கெபாப் உணவுகளையும் ஒரே இடத்தில் சுவைக்கும் வாய்ப்பை வழங்குகிறது. இது குறித்தான செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னை தியாகராயநகரில் உள்ள பேரடைஸ் ஃபுட் கோர்ட் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் ராபிந்தர் சிங் மற்றும் நிறுவனத்தின் உணவு தயாரிப்பு பிரிவின் துணைத் தலைவர் ஸ்வதந்திர கௌதம் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அதன் தலைமை செயல் அலுவலர் கூறுகையில், சென்னையில் கெபாப் திருவிழாவை நடத்துவதில் தாங்கள் மகிழ்ச்சி அடைவதாகவும், தங்களின் கிளைகளை மேலும் விரிவுபடுத்தவும் பல்வேறு புதிய உணவு வகைகளை சேர்க்கவும் திட்டமிட்டுள்ளதாகவும், வாடிக்கையாளர்களுக்கு தரமான, ஈடு இணையற்ற விருந்தோம்பல் அனுபவத்தை தருவதே தங்களது நோக்கமாகும் என்றார். மேலும் இது குறித்து நிறுவனத்தின் உணவு தயாரிப்பு பிரிவின் துணைத் தலைவர் கூறுகையில், எங்களது எல்லா உணவு தயாரிப்பிலும் என்னென்ன பொருட்களை சேர்க்க வேண்டும் என்பதில் நாங்கள் வெகு கவனமாக இருப்பதாகவும், அசலான சுவையுடன் சிறப்பான பாதுகாப்பு நடைமுறைகளும் பின்பற்றப்படுகின்றன எனவும், ஒரு ஆண்டில் அதிக பிரியாணிகள் பரிமாறியதற்காக தங்களது உணவகம் லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது எனவும், கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தங்களின் நிறுவனம் எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு பிரியாணி பரிமாறியுள்ளது என கூறிய அவர், மேலும் அந்த எண்ணிக்கை தற்போது தொன்னூறு லட்சத்தையும் கடந்துள்ளதாகவும், ஆசிய உணவு மாநாட்டில் தலைசிறந்த பிரியாணி பரிமாறும் உணவகம் என்ற விருதையும் தங்களது உணவகம் பெற்றுள்ளது என கூறினார்.
Uh, at Paradise, we have all types of customers. We have families come to us with kids, uh, group office parties happen, office uh, dinner and lunches happen. So when people come in group, they expect a variety as well. And uh, they say that uh, it's not just about biryani. When we come to a restaurant, it's about celebrating some of the other occasions. So as, as a restaurant and culinary, great culinary team, we feel that yes, biryani is center of our plate and it will always remain. But at the same time, our culinary as well as our entire S O P hygiene practices can produce a little more than biryani.
Uh, these all stores are franchising model or own shops? Like?
Sir, none of the store is franchisee. Uh, we have fifty-five stores. This year we are adding another about eight to ten stores. All stores are company owned and company operated. And the only reason for that is we need to be sure of our hygiene. We do, we cannot operate with our kitchen in someone else's hands.
So, if you know, uh, so as uh, uh, you must be having a biryani, a lot of varieties of biryani you must have had in Chennai also, in uh, Hyderabad also, in Bangalore also. Every region has their own biryani. But how Hyderabad biryani is so different uh, from the rest of the biryani? So just to give you an understanding, this is the only biryani in the market right now which is a kachi biryani. What do what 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 do we mean by kachi biryani? Is the meat and rice both goes raw into the uh, process and cooks at a single time. So usually when we see that the meat is cooked separately, then the rice is cooked separately, people uh, you know mix it up and make it a biryani, which is technically a pulao rather than calling a biryani. But Hyderabadi biryani is the only biryani wherein the marinated meat, raw meat, is cooked with raw rice at the same time. And we put it into a dum for two hours uh, in our dum cooker and bring it out after that. Which has, which, uh, what it helps is all the meat juices are penetrated into the rice accordingly. And so you can feel the taste in the rice of that meat penetration also. That way.